ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. அதில் பாருங்கள், ஒழுங்கு பலகோணத்தின் சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கு பலகோணம்னா ஒரே அளவில் கொண்ட எத்தனை பக்கங்கள் வேணாலும் இருக்கும் அதில், அதுக்குன்னா ஒழுங்கு பலகோணம்னு சொல்கிறாங்க. அதுக்கு சுற்றளவு பார்த்தீங்கன்னா ப பல பக்கங்களை கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணத்தின் சுற்றளவு is equal to பார்த்தீங்கன்னா பக்கங்களின் எண்ணிக்கை பெருக்கல் ஒரு பக்கத்தின் நீளம். எவ்வளோ அதில் பக்கம் இருக்கோ அத்தனை நம்பர் இங்கே எழுதிட்டு பெருக்கல் ஒரு பக்கத்தோட நீளம் என்ன சொல்லியிருக்காங்களோ அது பெருக்கிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் இது ஒழுங்கு பலகோணத்தின் சுற்றளவு. அதுக்கப்புறம் பாருங்கள், முக்கோணத்தின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு முக்கோணம். இது ஏ, இது பி, இது சி. அது அப் அதுக்கு பாருங்கள், முக்கோணத்தின் சுற்றளவு is equal to மூன்று பக்கங்களின் கூடுதல். சுற்றளவுனா மூணு பக்கத்தோட மதிப்பு நீளம் வந்து நம்ம கூட்டிடணும். அப்போ P is equal to A கூட்டல் பி கூட்டல் சி அலகுகள், மூணு மூணு பக்கத்தையும் நம்ம கூட்டிடணும். அதுதான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இங்கே ஏபிசி என்பன மூன்று பக்கங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, எடுத்துக்காட்டு மூணு கேட்டுக்கிறாங்க. இதே மெத்தடில் தான் மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் மற்றும் அஞ்சு சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட ஒரு முக்கோணத்தின் சுற்றளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு முக்கோணத்தின் சுற்றளவுனா மூணு பக்கத்தையும் நம்ம கூட்டிடணும். இதுதான் இங்கே ஃபார்முலான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பாருங்க, பக்கம்னா இது ஏன்னு எடுத்துக்கலாம், இது மூணு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது பின்னு எடுத்துக்கலாம், இது நாலு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது சின்னு எடுத்துக்கலாம், அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் முக்கோணத்தின் நம்ம சுற்றளவு ஃபார்முலா எழுதி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அப்போது ஃபார்முலா பாருங்கள், முக்கோணத்தின் சுற்றளவு சுற்றளவு என்னன்னு குறிப்போம் பி. முக்கோணத்தின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சி அலகுகள். அப்போது ஏ எவ்வளோ மூணு, பி எவ்வளோ நாலு, சி எவ்வளோ அஞ்சு. அப்போது இது மூணுமே கூட்டினீங்கன்னா பாருங்கள், மூணு நாலு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு. அப்போது பன்னிரெண்டு அலகுகள் என்ன கொடுத்துருந்தாங்க, சென்டிமீட்டரில் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அப்போது தேர்ஃபோர் முக்கோணத்தின்
கேட்குற ஆன்சர்லாம் இல்லை சொல்லாதீங்க.
முக்கோணத்தின் சுற்றளவு சுற்றளவு பன்னிரெண்டு சென்டிமீட்டர்
அமானுல்லா அமானுல்லா.
ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.